இதில் மேலும் சிறப்பாக சனி வக்கர பெயர்ச்சி காலம் நடைமுறைக்கு வர இருப்பதால் சனி வக்கர பெயர்ச்சி பல்வேறு தன்மை கெடுபலனை கொடுக்கும் என்ற அச்சம் தேவையில்லை. உங்களுடைய ராசிநாதனுக்கு சனி பகவான் நட்பு கிரகமாக இருப்பதால் தன்னுடைய நட்பு வீட்டுக்கு சுபபலனை கொடுப்பார் என்று இனப்பதற்கு இறங்க காரிய தடங்கலாகி முடிவில் பெரிய காரிய வெற்றியும் அது மூலியமாக பொருளாதார வளத்தையும் அபிவிருத்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஸோ மிதுன ராசியில் இருப்பவர்கள் வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்பை நடைமுறைப்படுத்தி கொள்ளலாம். மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய தொழில் வளத்தை பெருக்கிக் கொள்ளலாம். மிதுன ராசியில் இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்து கொள்வது மேலும் சிறப்பு பெறும். தொழில்துறையில் புதிதாக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சியும் சக்ஸஸ் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய அமைப்பை கொடுத்தாலும் தகப்பனாருடைய உடல்நிலையில் கவனம் தேவை. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூலை மாத பலன்கள். மிக அற்புதமான மாதம் ஜூலை மாதம். பொதுவாகவே சமீப காலமாக மூன்று கிரக நிலைகள் சேர்க்கை மிதுனத்தில் இருந்தக்கூடிய தன்மை பதினேழாம் தேதிக்கு மேல் கடகத்துக்கு மாறக்கூடிய தன்மை. ஸோ ஒரு வீட்டில் மூணு கிரக சேர்க்கை உகந்ததா ஆகுமா அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் நிகழும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய வருட பலமும் இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வேறு பெயர்ச்சி காலகட்டங்கள் இல்லை அப்படிங்கனாலும் கூட சில கிரகங்களினுடைய வக்கர பெயர்ச்சியும் அந்த வக்கர பெயர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த வருடத்தின் முடிவுக்குள் அதுவும் மீண்டும் தன்னுடைய பெயர்ச்சி காலத்துக்கு வரக்கூடிய அமைப்பும் இந்த பிரசன்ன அடிப்படையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் ஜூலை மாதம் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜூலை மாதம் மிகவும் சீரும் அற்புதமும் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லி. இந்த ஜூலை மாத பலன்களை பார்ப்பதற்கு முன் இந்த மாதத்தில் பல்வேறு விசேஷங்கள் பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக இருந்தாலும் தட்சிணாயன காலம் ஆரம்பிக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வான்மழை பொழிக, வற்றாத செல்வம் பெருகுக, நோயற்ற வாழ்வு வாழ்க, எக்குறை இருந்தாலும் அக்குறையை நிவர்த்தி பண்ணி மனிதனுடைய வாழ்க்கையில் இரபர சுகத்தை அளித்து எல்லா வகையிலையும் மேன்மை பொருந்தக்கூடிய அனைத்து ராசி நட்சத்திரத்துக்கும் எல்லாம் வல்ல எம் அன் அண்ணாமலையை வணங்கி உண்ணாமலை அம்மன் சரணுடைய அண்ணாமலையாருடைய அருளால் எல்லா வகையிலையும் ஏற்றத்தை பெறுவோம். ஏற்றத்தை பெற நம்ம அத்தனை பேரும் இந்த நிகழ்வு வழியாக அண்ணாமலையை பிரார்த்தனை பண்ணுவோம் என்று சொல்லி இனி வரும் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். ஜூலை மாத பலன்களில் அடுத்து நாம் காண இருப்பது மிதுன ராசி.
மிதுன ராசி நேயர்களே, தங்களுக்கு பன்னெண்டாம் இடத்து குரு சுப விரயத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும் கூட அந்த சுப விரயத்தையும் விரயத்தையும் சுப விரயம், அந்த சுப விரயத்தினாலும் மகிழ்ச்சி பெறக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்குது. வண்டி வாகனங்களை மாற்றிக்கொள்வது, பொருளாதார சிக்கல்கள் படிப்படியாக குறைவது, தங்களுடைய கேட்ட இடத்தில் கடன் வந்து கிடை கிடைக்கக்கூடிய அமைப்பு போன்ற நற்பலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் மிதுன ராசியில் இருப்பவர்கள் மேலும் கடன் வாங்காமல் இருப்பது, இந்த தொழிலில் கடன் வாங்கி தொழிலை அபிவிருத்தி பண்ணாமல் இருப்பது பின்வருங்காலங்களில் இடர்பாடுகளை குறைக்கும். வண்டி வாகனங்களோ சொந்த வீடுகளுக்கு உண்டான முயற்சிகளையோ அமைத்து கொண்டு மீதியெல்லாம் உழைத்து உங்கள் கடனை அடைப்பதற்குண்டான முயற்சியை எடுப்பது பின்வருங்காலங்களில் உங்களுக்கு நன்மை பயக்கும். தற்சமயம் கிரக நிலைகளை எடுக்கும் பொழுது கிரகத்தினுடைய தாக்கத்தின்படி கேட்ட இடத்துல எல்லாம் கடன் கிடைத்துவிடும். ஆனால் பின்னாடி அதை அடைப்பதற்கு சிறிய போராட்டம் பண்ண வேண்டியிருக்கும் என்பதால் இப்போதைக்கே இந்த இதை எச்சரிக்கை பதிவாக கொடுக்கிறேன். இருக்கிறதை வைத்து தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய காலகட்டம். குறிப்பாக மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடுக்கு செல்லக்கூடிய யோக பலன், வெளிநாட்டுக்கு சென்றால் பொருள் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய யோக பலனும் உண்டு. இதில் மேலும் சிறப்பாக சனி வக்கர பெயர்ச்சி காலம் நடைமுறைக்கு வர இருப்பதால் சனி வக்கர பெயர்ச்சி பல்வேறு தன்மை கெடுபலனை கொடுக்கும் என்ற அச்சம் தேவையில்லை. உங்களுடைய ராசிநாதனுக்கு சனி பகவான் நட்பு கிரகமாக இருப்பதால் தன்னுடைய நட்பு வீட்டுக்கு சுபபலனே கொடுப்பார் என்று இனப்பதற்கு இறங்க காரிய தடங்கலாகி முடிவில் பெரிய காரிய வெற்றியும் அது மூலியமாக பொருளாதார வளத்தையும் அபிவிருத்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஸோ மிதுன ராசியில் இருப்பவர்கள் வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்பை நடைமுறைப்படுத்தி கொள்ளலாம். மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய தொழில் வளத்தை பெருக்கிக் கொள்ளலாம். மிதுன ராசியில் இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்து கொள்வது மேலும் சிறப்பு பெறும். தொழில்துறையில் புதிதாக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சியும் சக்சஸ் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய அமைப்பை கொடுத்தாலும் தகப்பனாருடைய உடல்நிலையில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கிய விஷயத்தை மட்டுமல்லாமல் தகப்பனாருடைய உடல்நிலையை கூட பிறந்த இளைய சகோதரியுடன் கருத்து வேறுபாடு, தங்களால் ஏற்பட்டக்கூடிய விரய செலவை குறைப்பதற்கு அர்த்தநாரீஸ்வரருடைய வழிபாடை கூட்டிக் கொள்வது, குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது, தான தர்மங்கள் பண்ணுவது மேலும் நற்பலனை கொடுக்கும். ஆக மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தாங்கள் இருக்கக்கூடிய அத்தனை முயற்சியும் வெற்றி கொடுக்கும். ஆனால் விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உத்தமமே தவிர மேலும் தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கு உகந்த நேரம் இது அல்ல. புதிதாக வீடு மனை வாசல் வாங்குவதற்கு டோக்கன் அட்வான்ஸ் போடலாம். கிரகப்பிரவேசம் பண்ணுவது உகந்தது அல்ல. காலதாமத திருமணம் பொதுவாக புனர்பூச நட்சத்திரம், திருவாதிரை, மிருகசீச நட்சத்திரத்தில் ரொம்ப காலதாமத திருமணம் இருப்பவர்களுக்கு திருமணம் கூடி வரும். என்னுடைய நிகழ்வில் பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஆடி மாதம் பொன் பார்க்க போகலாம், திருமணம் பேசி முடிக்கலாம், உப்பு தாம்பாளம் மாற்றலாம். திருமணம் மட்டும்தான் பண்ணக்கூடாது. அதுபோக இயற்கையில் பொண்ணு கிடைப்பதே கஷ்டம் என்பதால் மேற்கொண்ட செயல்களை செய்து உப்பு தாம்பாளம் மாற்றிக்கொள்வது இந்த கால தாமத திருமணத்தை மாற்றி அமைக்கும். அதற்கு போக ஆடி மாதத்துக்கு கடவுள் ஒரு விதி விலக்கு வைத்தான்.
ஆடி ஆகாத மாதம் என்று சொன்னவர்கள் ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஆடி பதினெட்டுக்கு மேலே நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும் என்பதற்கு இறங்க நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிலும் குறிப்பாக மிருகசீஷ நட்சத்திரம், மிதுன ராசி, திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரக்காரர்கள் எதற்கும் சாஸ்திரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதால் திருமணத்தை நடத்தி கொள்ளலாம். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இடுப்பு, கைகால் சம்பந்தப்பட்ட வலிகளிலிருந்து விமோசனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடைமுறைக்கு வருது. ஆகவே மருத்துவ ஆலோசனை பெறுவது, உடல் வேர்வை சிந்த மாலை பொழுது சந்திரகால வேளையில் நீங்கள் வாக்கிங் போன்ற முயற்சி செய்யும் பொழுது வைத்திய செலவு குறையும். கணவன் மனைவி கூட விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கும். இது முடிக்க அடகு கடையில் வைத்திருந்த அடகு கடையை திருப்பி அந்த நகையை மீட்டு கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. அதே நேரத்தில் இந்த பெண்கள் தெரு தொளிக்கும் பொழுதோ அல்லது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதோ தங்களுடைய ஆடை அணிகலன்கள் வீலில் சிக்காமகவோ அல்லது திருட்டு பயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் அணிகலன்களையும் உங்களுடைய வாகனத்தில் செல்லும்போது ஆடைகளையும் மிகுந்த கவனமாக ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முடிக்க பார்த்து கொள்வது உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிறு சிராய்வை தடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. மாணவ மணிகளுக்கு படிப்பில் மிகவும் சீரும் சிறப்புமாக இருந்தாலும் அக்கறை மட்டும் பத்தாது, ஆர்வமும் முக்கியம் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்வதால் டீச்சருக்காக படிப்பதை விட்டுவிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வெற்றி பெறணும் என்று படிக்கக்கூடிய கட்டத்தை வளர்த்து கொண்டால் அடுத்து வரக்கூடிய காலாண்டு தேர்வு இனிமையாக இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய பதினேழாம் தேதிக்கு மேலே கடகத்தில் உட்காரக்கூடிய மூன்று கிரக சேர்க்கை உங்களுக்கு உணர்த்துகிறது என்பதால் அக்கறை இருக்குது சார்னு சொல்லாமல் ஆர்வம் முக்கியம் என்று ஆர்வமாக படிக்க தொடங்குங்கள். வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. ஆக ஆண்களுக்கு, பெண்களுக்கு, கண்மணிகளுக்கு பொரு பொருளாதாரம், குடும்ப பொருளாதாரத்தை கணக்கில் எடுக்கும் பொழுது ராகு கேதுக்குள் கன்னியில் கேது இருப்பதால் சரராசிகள் சொல்லக்கூடிய மிதனத்துக்கும் நாலாம் இடமான கன்னியில் கேது இருப்பதால் பொருளாதாரம் வந்த மாதிரி இருக்கும், ஆனால் பொருளாதாரம் இல்லை என்பதை ஜாதகங்களுடைய கட்டங்கள் உணர்த்தினாலும் சேமிப்பை ஒரு செலவாய் எடுத்துக்கொண்டால் நீர் தான் நீர் சேர்க்கும், காசு தான் காசை சேர்க்கும் என்பதற்கு இணங்க இந்த பொருளாதாரத்தை சேமிப்பையும் ஒரு செலவாக எடுத்து ஒரு பணத்தை ஒதுக்கி வைத்து கொண்டிருந்தால் பொருளாதார அபிவிருத்தி லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். ஸோ சரராசிகள் சிரராசிகள்னு எதுக்கு பிரித்தாங்கன்னா, சர்ப்ப கிரகம் இருக்கும் பொழுது மன வைராக்கியத்துடன் பொருளை சேமித்தால் எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நிவர்த்தி பெறலாம் என்பதற்கு இணங்க மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள், குறிப்பாக தொழில் துறையில் இருப்பவர்கள் நித்தமும் ஒரு பத்து ரூபாய் அது உங்களுக்கு செலவினம் சொல்லி ஒதுக்கி வைத்துக் கொள்வது லட்சுமி கடாட்சகத்தை உண்டு பண்ணும், ப சர்ப்ப கிரகத்தினுடைய தாக்கத்தை குறைக்கும், பணம் உங்களுக்கு பல விதங்களையும் உறுதி பண்ணும் என்பதை நினைவில் கொள்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஜூலை மாதம் என்ன செய்யக்கூடாது? இரவு வேலி பயணத்தை தவிர்க்க வேண்டும். மூன்று பேர் வண்டியில் செல்வது உகந்தது அல்ல. பிறருடைய பொருள் பொருள்களை அணிகலன்களை ஓசியாக வாங்கி கொள்வது டேமேஜ் ஆயிரும். அது வந்து மனக்கசப்பை ஏற்படுத்தி விடும். ஆக சிறிது காலத்துக்கு பிறர் பொருளை உபயோகப்படுத்தாமல் இருப்பது, வண்டி வாகனங்களில் இரவு பயணத்தை தவிர்ப்பது, இதெல்லாம் உத்தமமான பலனை தரும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாதம் ஆடி மாத பலன்களையும் மீது விசேஷங்களையும் எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு முறை புதன் காரியத்துவம் பெற்ற புதனுக்கு அதிபதியான மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுவது, ஒரு தடவை மீனாட்சி அம்மன் கோயில் சென்று வருவது, செல்ல இயலாதவர்கள் மீனாட்சி அம்மன் படத்தை வாங்கி இந்த ஜூலை மாதம் முழுவதும் பொட்டு சந்தனம் வைத்து கொண்டு வந்தால் இந்த முப்பத்தோரு நாள் வைக்கக்கூடிய பொட்டு உங்களுக்கு முற்றிலும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் என்ற இந்த ஜூலை மாத பலன்களில் அபிவிருத்தி யோகம் பெருகட்டும், ஆனந்தம் பெருகட்டும், நோய் நொடிகள் நீக்கட்டும், கடன் வாங்கி பிஸ்னஸை மேலும் டெவலப்மெண்ட் பண்ண வேணாம் என்ற ஒரு எச்சரிக்கை பதிவையும் உங்களிடம் மீண்டும் உணர்த்தி, மிதுனத்துக்கு விரயஸ்தானம் இருந்தாலும் சுப விரயமாக அது மாற்றப்பட்டாலும் மனமே காரணம், மனம் கொண்டால் ஜெயிக்க முடியும் என்ற ஒரு தன்மையை வளர்த்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய தந்தையார் ஸ்தானத்தை பாதிக்க பாதிப்பு இருப்பதால் தந்தையாருடன் பேசுவது என்னதான் வைத்திய செலவு பண்ணி பணத்து மேல் பணத்தை கொட்டாலும் தன்னுடைய ஐ பவர்னு சொல்லக்கூடிய கண் பார்த்து பேசுவது, தந்தையாரை கூட்டிக் கொண்டு தன் அருகில் வைத்துக்கொள்வது, தந்தையாருக்கு நுரையீரல் மற்றும் சுவாச கோளாறுகள் ஏற்பட இருப்பதால் சீனியரி டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவர்கள் ஆரோக்கியத்தை மேம்பாடு பண்ணுவது, இதெல்லாம் அதிலும் குறிப்பாக மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீச நட்சத்திரத்துக்கு இது அத்தனையும் பொருந்தும் என்பதால் இது கவனம் செய்ய. அதேபோல் இந்த ராசி நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கு திஷ்டியினுடைய அளவு பதினேழு டிகிரி இருபத்தேழு பாக இருப்பதால் குறிப்பாக புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய இடப்பிரங்களுக்கு திஷ்டி சுற்றி போடுவது ஜூலை மாதத்தில் எல்லா விஷயமும் கிட்ட நெருங்கிட்டேன் சார், ஏன்னா முட்டுக்கட்டை போட்டு நிற்கிது அப்படிங்கிற தன்மையை மாற்றுவதற்கு திஷ்டி சுற்றுவதே உகந்தது என்று சொல்லி ஜூலை மாதம் எல்லா வளங்களையும் பெறல அன்னை மீனாட்சி உங்களுக்கு அருள் புரிவான்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.